ஓம் சாய்ராம். நீங்கள் தாமாக முன்வந்து பாபாவை வணங்குவதாக நினைக்கிறீரா? உண்மை அதுவல்ல. யாருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ, யாருக்கு புண்ணிய காலம் பலன் தர ஆரம்பித்து உள்ளதோ அவர்கள் மட்டுமே பாபாவை வணங்குகிறார்கள் என சத்சரித்திரம் தெளிவாக கூறுகிறது. சாயி தரிசனம் நம்முடைய பாவங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து இவ்வுலக சுகங்களையும் மேல் உலக சுகங்களையும் அபரிமிதமாக அளிக்கும் சக்தி வாய்ந்தது என்று சத் சரித்திரம் பன்னிரண்டாவது அத்தியாயம் கூறுகிறது. முலே சாஸ்திரி என்ற பக்தர் பாபாவை தரிசனம் செய்ய வந்த போது அவரை பாபாவுக்கு அறிமுகம் செய்து வைத்த காகா சாஹேப் தீட்சிதர் பின்வருமாறு பாபாவிடம் கூறினார். பாபா, இவர் புண்ணிய கஷேத்திரமாகிய நாசிக்கில் வசிக்கும் முலே சாஸ்திரி. புண்ணிய பலத்தால் உம்முடைய திருவடிகளை தொழுவதற்கு இங்கு வந்திருக்கிறார். பாபாவை எல்லோரும் வணங்க முடியாது என்பதற்கு இதைவிட சான்று இருக்க முடியாது. புண்ணிய பலம் இருந்தால் மட்டுமே அவரை வணங்க முடியும். நீங்களும் நானும் புண்ணிய பலத்தை பெற்று இருக்கிறோம். ஆகவே பாபாவை வணங்குகிறோம். எவ்வளவோ திட்டங்கள் தீட்டி இருக்கிறோம். ஆனால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை. பாபாவை வணங்கியும் நமது கஷ்டங்கள் இன்னும் தொலையவில்லை என அங்கலாய்க்கிறோம். சத் சரித்திரம் என்ன சொல்கிறது என்றால், யார் கெஞ்சினாலும் கெஞ்சாவிட்டாலும் தமக்கு விருப்பமில்லை என்றால் பாபா யாருக்கும் எதுவும் தரமாட்டார். அது மட்டுமல்ல, நாம் எல்லோருமே திட்டங்கள் தீட்டுகிறோம். ஆனால் நமக்கு ஆதியும் தெரிவதில்லை, அந்தமும் தெரிவதில்லை. நமக்கு எது நன்மை எது தீமை என்பது ஞானிகளுக்கே தெரியும். அவர்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தும் அவர்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரியும். அவர்களுடைய விருப்பத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டால் பக்தர்கள் சுகத்தையும் சாந்தியையும் பெறுவார்கள். இதுவரை நாம் வேண்டியது கிடைக்கவில்லை என்றால் நாம் அவரது எதிர்பார்ப்புக்கு விருப்பத்திற்கு நடக்கவில்லை என்று பொருள். அவரது எதிர்பார்ப்பு தான் என்ன? நீங்கள் எப்போதும் சலனமற்ற மனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தயங்காமலும் முணுமுணுக்காமலும் நீ அனுபவிக்க வேண்டும். இன்ப துன்பமும் சுக துக்கமும் நிலையற்றவை. இன்றிருப்பது நாளை மாறிப்போகும். எனவே மாற்றத்திற்குரிய ஒன்றுக்காக மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். மனதை எதன் பாலும் திருப்பாமல் அவர் பாதங்களின் மீது திருப்பி எப்போதும் சாதாரணமாக சாயி சாயி என்றோ சாயிராம் சாயிராம் என்றோ சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். எதை செய்தாலும் அவரிடம் சொல்லிவிட்டு செய்வதும் சொல், செயல், சிந்தனை என எதிலும் அவரை பொறுப்பாளியாக்கி நீங்கள் வெறும் கருவியாக மட்டும் இருக்க வேண்டும் என்பது அவரது எதிர்பார்ப்பு.
இந்த எதிர்பார்ப்பை நீங்கள் கடைபிடித்தால் போதும், அவர் தனது விருப்பத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அவரது விருப்பம்தான் என்ன? தனது பக்தனுடைய க்ஷேம நலனே சாயியின் விருப்பம். நீங்கள் அவரை நினைக்கிறீர்களோ இல்லையோ, அவர் எப்போதும் உங்களை நினைத்து உங்கள் பெயரையே எப்போதும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதை சத்சரித்திரம் உறுதி செய்கிறது. நம் போன்ற அனுபவங்களை பெற்றவர்கள் உறுதி செய்கிறார்கள். நமது நலனை விரும்புகிற நமது கடவுள் நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார் என்பதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சில அடியார்கள் கூட சமயத்தில் தவறிவிடுகிறார்கள், தடுமாறுகிறார்கள். காரணம், தங்களுக்கு பிரச்சனை என வந்துவிட்டால் அவர்கள் குழம்பி விடுவதுதான். தங்களை அறியாது ஒருவித பயம் அவர்கள் மனதில் ஏற்படுவதால் இது நடக்குமோ நடக்காதோ என்று சந்தேகப்பட்டு விடுவார்கள். இதனால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் துன்பப்பட வேண்டியிருக்கும். விசுவாசம் இல்லாமலும் நான் தன்னை அறிந்தவன், ஆத்மனிஷ்டன் என்று சொல்லிக் கொள்பவர்கள் கூட வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தையே அனுபவிக்கிறார்கள். இப்படித்தான் பாபாவை வணங்குகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர் என்னை கண்டு கொள்ளவில்லை என புலம்புகிறவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் உண்மையாக அவரை வணங்கவில்லை என்று பொருள். இதனால் உங்கள் மனதில் ஒரு கணமும் நிம்மதியோ சாந்தியோ இன்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் ஜென்மம் முழுவதும் மூழ்கி விடுவீர்கள். இப்படி மூழ்குகிறவர்கள் தாங்கள் பகவான் அருளை பெற்று வருவதாக தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள். அந்த வரிசையில் நீங்கள் இடம் பிடிக்க கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையோடு இருங்கள், உங்கள் வேண்டுதல் பலிக்கும். பக்தி என்பது மாயாஜால வித்தை அல்ல. பக்தி செய்தவுடனே வேண்டியது கிடைப்பதற்கு. பக்தி என்பது இறை அருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழைவுச் சீட்டு. இறைவனின் அன்பை பெறுவதற்கான ஓர் அங்கீகாரம். இதை செய்துவிட்டு காத்திருக்க வேண்டும். உங்கள் பக்தி சோதிக்கப்படும். பிறகே உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகள் அனைத்தும் வேக வேகமாக செய்யப்படும். உங்கள் பக்தி பரிபூரணமானது என்பதை எப்படி உணரலாம் தெரியுமா? ஒரு ஹோட்டல் நடத்த விரும்புகிறீர்கள் என வைத்துக் கொள்ளுங்கள். இடம் வாங்கி கட்டி அதில் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்து பொருட்களெல்லாம் வாங்கி வைத்து கால விரயத்தை செய்து கொண்டிருப்பது அல்ல. எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு, இந்தா இதை வைத்துக்கொள், உன்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டேன், நீ பார்த்து ஏதேனும் செய் என ஒருவரை உருவாக்கி உன்னிடம் அனுப்பி வைப்பது. பக்தியில் உண்மையாயிருங்கள். உண்மையாக பக்தி செய்யுங்கள். உயர்வு தானாக வரும். என் இறைவனே சாயிபாபா, என் மீது கருணை காட்டுங்கள் பிரபு. எத்தனை விதமான துன்பங்கள் என்னை சூழ்ந்திருக்கின்றன என்பதை எண்ணி பார்த்து எனக்கு உதவி செய்யுங்கள்.
கவலைகளாலும் துன்பத்தாலும் கடனாலும் அவமானத்தாலும் அலட்சியப்படுத்தப்படுவதாலும் புறக்கணிக்கப்படுவதாலும் நொந்து நைந்து போன இதயத்தை மட்டுமே வட்டும் ஒட்டும் போட்டு வைத்திருக்கிறேன். இதை எனது அர்ப்பணமாக ஏற்றுக்கொண்டு உதவி செய்யுங்கள் பிரபு. என் தன்னம்பிக்கை தடுமாறுகிறது. நான் நிலை குலைந்து விடுவேன் என மற்றவர்கள் என்னை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள். மனம் நொந்து மனம் சோர்ந்து போயிருக்கிறேன். என் குடும்பத்தின் நிம்மதி பறிபோய்விட்டது. நாங்கள் ஒரே வீட்டில் தனித்தனியாக இருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு மகிழ்ச்சியோடு பேசிக்கொண்ட நாட்கள் மாதங்களாகி விட்டன. என் கையை வைத்தே கண்களை குத்த செய்த நிகழ்வுகளால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். தூரத்தில் உள்ளவர்களாலும் அருகில் இருப்பவர்களாலும் ஆபத்தின் அருகில் தள்ளப்பட்டிருக்கிறேன். கடனாலும் தடையாலும் தோல்வியாலும் துவண்டு போன நிலையில் இருக்கும் என்னை கண்ணெடுத்து பாருங்கள் என் கடவுளே. என்னால் வளர்க்கப்பட்டவர்களும் என் உதவிக்காக காத்திருந்தவர்களும் என்னை புறக்கணித்தார்கள். நான் நம்பியவர்கள் என்னை ஏமாற்றினார்கள். என்னை உண்மையாக நம்பியவர்களும் இப்போது தடுமாறுகிறார்கள். எனது நம்பிக்கை இழந்து போகும் செய்திகளால் நான் கவலைப்படுகிறேன். தேற்றுவார் யாருமின்றி தத்தளிக்கிறேன். போற்றியவர்கள் தூற்றவும், நம்பியவர்கள் விலகவும், விரும்பியவர்கள் வெறுக்கவும் ஏற்ற சூழல்களை உருவாக்கி விட்டார்கள். விரோதிகள் ஆயுதங்களோடு காத்திருக்கிறார்கள். துரோகிகள் நான் வரும் வழியில் பள்ளம் தோண்டி அதை இலைகளால் மூடி மறைத்து என்னை வீழ்த்திட பதுங்கி இருக்கிறார்கள். ஆபத்தில் கதறிட கூப்பிட்ட கஜேந்திரனை போல கூட கத்த முடியாமல் துக்கத்தால் அடைப்பட்ட தொண்டையுடன் மனதுக்குள் கதறுகிறேன். என் இறைவனே சாயிநாதா, என்னை கைவிட்டு விடாதீர்கள். பூர்வங்களில் உங்களோடு இருந்ததையும் உங்கள் நாமத்தையும் இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டிருந்ததையும் மறந்து விடாதீர்கள். நான் உங்களையே எனது பலமாக கொண்டிருக்கிறேன். என்னை தாக்க வருவோருக்கு உங்களையே கேடயமாக காட்டி என்னை காப்பாற்றிக் கொள்ள முனைகிறேன். எல்லோரும் கைவிட்டாலும், பெற்றோர் உடன் பிறந்தோர் வெறுத்து ஒதுக்கினாலும் என்னை மாறாத அன்புடன் நேசித்து உதவி செய்கிறவர் நீங்கள் என்பதை பிறருக்கு தெரியப்படுத்துங்கள். தங்களுக்கு நன்மை நடப்பதற்காக என்னை தேடி வருவோருடன் எனக்காக நீங்கள் இருப்பதையும், எனது விரோதிகள் என்னை நெருங்காமல் இருக்க அவர்கள் மத்தியில் எனது சார்பாக இருப்பதையும் பிறர் உணரும்படி செய்யுங்கள் சாயி. எனது உழைப்பையும் அதன் பலனையும் ஒன்றுமில்லாமல் செய்துவிட என்னோடு இருந்து கொண்டே எனக்கு எதிராக செயல்படுகிறவர்களிடமிருந்து என்னை நீங்கள் காப்பாற்றுவதை பிறர் உணர்ந்து கொள்ளட்டும். என்னை நிர்கதியாக்கி தனிமையில் விட்டு எனது சோக முடிவுக்காக காத்திருப்பவர்கள் ஏமாந்து போகட்டும். மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் என்னை மயக்கி கொள்ளையிடவும் கொல்லவும் முனைகிறவர்கள் கண்களுக்கு என்னை மறைத்து மந்திர தந்திர கட்டுகளிலிருந்து என்னை விடுதலை செய்யுங்கள். என்னுடைய மலை போன்ற பிரச்சனைகளையும் தோள் மீது சுமந்து கொண்டு வலது கரத்தை பிடித்து நீங்கள் என்னை வழி நடத்துவதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளட்டும்.
துக்கமான நாட்களிலும் சோகமான நேரங்களிலும் நான் உங்கள் நாமத்தையே உதடுகளால் உச்சரித்துக் கொண்டு இருக்கிறேன். யமனும் பயப்படுகிற உங்கள் திருப்பெயரின் சக்தி முன்பு எனது கஷ்டங்கள் நிற்காது என்பதை நான் உணர அருள் செய்யுங்கள். எல்லோரும் தங்கள் செல்வங்களால் உங்களுக்கு சேவை செய்து மகிழ்ச்சியால் துதிக்கிறார்கள். தங்கள் முதற் பலனை காணிக்கையாக தருகிறார்கள். இந்த ஏழையிடம் எதை எதிர்பார்க்கிறீர்கள் சாயி? உண்ணும் ஒவ்வொரு பருக்கையும் பருகும் ஒவ்வொரு துளி நீரும் நீங்கள் எனக்கு அளிக்கிறீர்கள். நீங்கள் தருவதை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் கைகளில் என்னை ஒப்படைக்காதீர்கள். எனது புலம்பல்கள் பாடல்களாகவும் எனது அனுபவங்கள் பிறர்க்கு கீர்த்தனைகளாகவும் அமையட்டும். நிலைத்த பக்தியும் நீடித்த பொறுமையும் கடுமை காட்டாத முகமும் புறங்கூறாத இதயமும் எனக்கு தந்தருளும். என்றென்றைக்கும் உங்களுக்காக காத்திருக்கின்ற கண்களை தந்தருளும். நீங்களே எனது புகலிடம் என்பதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் எனக்குள் மாற்றத்தை தாருங்கள் சாயிநாதா. இந்த பிரார்த்தனைகளோடு தங்கள் திருவடிகளை சரணடைகிறேன். ஜெய் சாய்ராம்.